Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
அம்மா, அண்ணா, வீட்டில் யாரும் இருக்கீங்களா? ஆ அண்ணா, எதுவும் இருந்தால் கொடுங்கண்ணே.
என்ன நீ இதே பொழப்பாச்சுடா, போடா.
அண்ணா, ஓ ஆ
இந்த பொடி, இனிமே இந்த வீடு சைடு வந்துடாத, எந்திரிச்சு போடா அங்கிட்டு.
ம் அங்கே ரெண்டு ரூபா தந்துட்டு போகிறாரு, பெரிய காசு மாதிரி. இதை வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம்? வீடை கட்ட போகிறோம். போ. அம்மா, அண்ணா, அண்ணா,
சொல்லுப்பா. என்னப்பா தம்பி?
பசிக்குதுண்ணே, இருந்தால் கொடுங்கண்ணே.
இப்போ தான் தம்பி எல்லாத்தையும் கொடுத்து விட்டேன்.
காசு எதுவும் வச்சுக்கலாண்ணே, ரொம்ப பசிக்குதுண்ணே.
எட்டு ரூபா தான்டா இருக்குது, இதை வச்சுக்கோ.
ம் சரிண்ணா. அம்மா, அண்ணா, அண்ணா, அம்மா, அண்ணா, யாரும் இருக்கீங்களா? அக்கா, பசிக்குதுக்கா ரொம்ப, இருந்தால் கொடுங்கக்கா, பசிக்குதே. ஹலோ அண்ணா, அந்த மஞ்சள் கலர் பிஸ்கட் எவ்வளோண்ணே?
பத்து ரூபா.
பத்து ரூபாவா? ம் அண்ணா, எட்டு ரூபாய்க்கு தருவீங்களா?
இல்லைப்பா தம்பி, பத்து ரூபா தான்ப்பா.
ம் ரொம்ப பசிக்குது வேறு. எந்த வீட்டில் கேட்டாலும் காசு தர மாட்டேங்கிறாங்க. ரொம்ப பசிக்குது.
ஒரு வேளை சோற்றுக்காக உடல் வாடிட கையேந்தி ஓடுகின்றோம் உயிர் வாழ்ந்திட. பசி என்ற தீயில் இறைப்பை சாம்பல் ஆகுதே. மனிதநேயம் எங்கே இங்கே செத்து போனதே. இருப்பவன் கொஞ்சம் தந்தால் இல்லாத ஏழை இல்லை. கண் திறந்து இறைவா பாரு, எல்லாரும் உன் பிள்ளை. ஒரு வேளை சோற்றுக்காக உடல் வாடிட கையேந்தி ஓடுகின்றோம் உயிர் வாழ்ந்திட.